இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Delhi மேயராக ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த மகேஷ் கிச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டார். டெல்லி மாநகராட்சி மேயர் பதவியானது சுழற்சி முறையில் பொது பிரிவினருக்கும் பட்டியலின சமூகத்தினருக்கும் வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் பொது பிரிவைச் சேர்ந்த ஷெல்லி ஓபராயின் பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து பட்டியலின சமூகத்தினரிடம் மேயர் பதவி ஒப்படைக்கப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி சார்பில் மகேஷ் கிச்சியும் பிரதான எதிர்க்கட்சியான பாஜக சார்பில் கிஷன் லாலும் போட்டியிட்டனர். இதில் நூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று மகேஷ் கிச்சி வெற்றி பெற்றார். நூற்றி முப்பது வாக்குகள் பெற்ற கிஷன் லால் வெறும் மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டார். மூன்று வாக்குகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டன. மேயர் தேர்தலை காங்கிரஸ் கவுன்சிலர்கள் எட்டு பேரும் புறக்கணித்தனர். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அந்நாட்டு அதிபர் அனுரகுமாராவின் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. தபால் வாக்குகள் எண்ணிக்கையின் முடிவில் அந்நாட்டு அதிபர் அனுரகுமாராவின் தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் உள்ளது. அதைத் தொடர்ந்து பதிவான வாக்குகள் எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தல் முடிவுகள் தொகுதி வாரியாக முதலில் அறிவிக்கப்பட்டு பின்னர் மாவட்ட ரீதியான முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் அதனைத் தொடர்ந்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் உறுப்பினர்கள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையக்குழு தெரிவிக்கின்றது. இன்று பிற்பகலுக்குள் முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.